எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுறேன். இந்த வீடியோல ஒரு ஜாதக கட்டத்தை எப்படி பார்க்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். இது வந்து ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான். இதெல்லாம் எனக்கே தெரியும் சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வீடியோ கண்டினியூ பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இங்க சொல்ற விஷயங்கள் வந்து ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். இது வந்து யாருக்கு வந்து பொருந்தும், யாருக்கு வந்து இதை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைன்லேயே வந்து நீங்க நிறைய விஷயத்த கத்துட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்டவங்க வந்து இந்த வீடியோ வந்து பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா, நம்ம ஆன்லைன்ல வந்து நம்ம ஒரு விஷயத்த கத்துக்கும் பொழுது நமக்கு யாரை வந்து நம்ம நமக்கு வந்து தலையில வந்து கொட்டி சொல்லிக் கொடுக்க போறது கிடையாது. நீங்க பண்றது மிஸ்டேக்கு, இந்த இடத்துல இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த இடத்துல இந்த மாதிரி தான் வரணும் அப்படிங்கிறது நம்மளே வந்து அதை கத்துக்கிட்டு நம்மளே வந்து அதுல வந்து ரெக்டிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுப்போம் இல்லையா? இந்த இடத்துல நான் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ராசி கட்டத்தை, அதாவது ஒரு ஜாதக கட்டத்தை எப்படி வந்து பார்க்கணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அதாவது உங்களுக்கே வந்து தெரியும், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற ராசி கட்டத்தை நீங்க எழுதிடுவீங்க. இதுல வந்து எந்த ஒரு குழப்பமும் வந்து யாருக்குமே இருக்கவே இருக்காது. ஆனா நட்சத்திரம் அப்படிங்கிறது எழுதும் பொழுது, நட்சத்திரம் அப்படின்னு எழுதுறதுல வந்து சில பேருக்கு வந்து குழப்பம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். நான் சொல்றது வந்து சில பேருக்கு மட்டும்தான், நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ராசி கட்டம் அப்படின்னு பின்னாடி கூட சார்ட்டை பாருங்க, இப்படிதான் வந்து நட்சத்திரம் அப்படின்னு எழுதுவோம். பேசிக்கா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஜாதகம் அப்படின்னு கத்துக்கும் பொழுது நம்ம என்ன எழுதுவோம்? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, அப்புறம் வந்து கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோஹிணி, மிருகசீரிடம் ஒன்று இரண்டு, மிருகசீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று, புனர்பூசம் நான்கு, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் ஒன்று, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, ஹஸ்தம், சித்திரை ஒன்று இரண்டு, சித்திரை மூன்று நான்கு, சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று, விசாகம் நான்கு, அனுஷம், கேட்டை, அப்புறம் மூலம், அதுக்கப்புறம் பூராடம், அப்புறம் உத்திராடம், உத்திராடம் வந்து இரண்டு மூன்று நான்கு, அப்புறம் திருவோணம், அப்புறம் அவிட்டம் ஒன்று இரண்டு, அப்புறம் அவிட்டம் மூன்று நான்கு, சதயம், பூரட்டாதி, பூரட்டாதி வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அப்புறம் பூரட்டாதி நான்கு, அப்புறம் உத்திரட்டாதி, அப்புறம் ரேவதி. இவ்வளவுதானே. இதுல என்ன சார் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்படி நீங்க எழுதுனீங்கன்னா இது வந்து ஒரு மிஸ்டேக். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது ஜாதக கட்டம் அப்படிங்கிறது நம்மளோட சௌகரியத்துக்காக நம்ம வந்து கட்டமா வந்து நம்ம போட்டுக்கிட்டோமே தவிர, வான்மண்டலம் அப்படிங்கிறது ஒரு வட்ட பாதையில தான் வந்து அந்த கிரகநிலைகள் அப்படிங்கிற விஷயம் சுத்திட்டு இருக்கு. அந்த வட்ட பாதைக்கு ஏற்றாறு போலதான் வந்து நம்ம ஜாதக கட்டத்துல நட்சத்திரம் அப்படிங்கிறது எழுதணும். குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா அந்த டிகிரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த ஒவ்வொரு டிகிரியும் வந்து நம்ம எழுதும் பொழுது அந்த சரியான ஒரு வட்ட பாதையில நீங்க எழுதாம விட்டுட்டீங்கன்னா அதுவும் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சின்ன மிஸ்டேக்ல அது ஒரு பெரிய மிஸ்டேக்காகவே இருக்கும். அப்ப எப்படி சார் எழுதணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பின்னாடி கூட இந்த சார்ட்டை பாருங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்று, கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோஹிணி, மிருகசீரிடம், அப்புறம் திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அப்புறம் அஸ்தம், சித்திரை. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த சித்திரை அப்படிங்கிறது ஒன்று இரண்டு அப்படிங்கிறது எழுதுனதுக்கு பிறகு துலாத்துல எப்படி எழுதணும்னா, சித்திரை அப்படிங்கிறது வந்து மூன்று நான்கு அப்படிங்கிறது கீழே எழுதி, சுவாதி, அதுக்கப்புறம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று அப்படியே வந்து அந்த ஆரோ மார்க் அப்படிங்கிறது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் அப்படிங்கிறது நாலாவது நாலாவது பாதம் அப்படின்னு மேலே வரணும். அப்புறம் அனுஷம், கேட்டை, அதுக்கப்புறம் அப்படியே டவுன்வர்ட்ஸ் போயிட்டு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்று, அதுக்கப்புறம் உத்திராடம் ஒன் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம், அவிட்டம் ஒன்று இரண்டு, அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு, சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று, பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கணும். இதுதான் வந்து சரியான ஒரு முறை. சரிங்களா? இப்படிதான் வந்து நீங்க டிகிரி அப்படிங்கிறத எழுதணும். நீங்க வந்து நட்சத்திரம் அப்படிங்கிறத எழுதிட்டு நட்சத்திரத்துக்குண்டான டிகிரி அப்படிங்கிறது எழுதும் பொழுது நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். குறிப்பாக வந்து ஆன்லைனில் படிக்கக்கூடியவங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம ஜாதக கட்டத்தில் அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் இது. ஒரு ராசி கட்டத்தை வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க கிட்ட வந்து ஜாதக கட்டம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அது வந்து பழைய கட்டமாக இருக்கும். அதில் நிறைய எழுத்துக்கள் அப்படிங்கிற விஷயம் கூட இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு வந்து பிறந்த டேட் ஆஃப் பர்த்லாம் கூட தெரியாமல் இருக்கும். எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு சார், வெறும் கட்டம் மட்டும் தான் சார் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அந்த ராசி கட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராசி கட்டத்தை வச்சுட்டு நீங்க வந்து பிறந்தது வந்து உத்தராயண காலத்துல பிறந்தீங்களா தட்சிணாயன காலத்துல பிறந்தீங்களா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஜாதகத்தோட பேசிக்ஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். மகரத்திலிருந்து கடகம் வரைக்கும் சூரியன் அப்படிங்கிறவர் இருக்கிறாருன்னா உத்தராயண காலம், கடகத்துல இருந்து மகரம் வரைக்கும் இருக்குன்னா தட்சிணாயன காலம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரி, எந்த மாதத்துல பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்? தமிழ் மாதத்துல நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது மேஷம் அப்படின்னு சித்திரை மாதம், அடுத்து வந்து வைகாசி மாசம், அப்புறம் வந்து ஆனி மாதம், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இப்படி வந்து நீங்க வந்து தமிழ் மாதத்தை வந்து நீங்க வரிசைப்படி நீங்க எழுதுனீங்க அப்படின்னா நீங்க பிறந்தது எந்த மாதத்துல பிறந்தீங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன சார் தெரிஞ்சுக்கலாம்? ஒரு குழந்தை வந்து பகல்ல பிறந்திருக்கா இரவுல பிறந்திருக்கா அப்படிங்கிறத டைமே இல்லாம ஜாதக கட்டத்தை மட்டும் வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கட்டத்துல லக்னம் அப்படிங்கிறது ஒன்று போட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த லக்னம் அப்படிங்கிறது அந்த கட்டத்துல சூரியன் அப்படிங்கிறது எங்க இருக்கிறாரோ அந்த சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஏழாம் இடம், ஏழாம் இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு வந்து மேஷத்துல வந்து சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா துலாம் வரைக்கும் அந்த லக்னம் அப்படிங்கிறது விழுந்திருந்தால் அந்த குழந்தை வந்து பிறந்தது வந்து பகல் பொழுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். துலாத்துக்கு மேல வந்து அந்த லக்னம் அப்படிங்கிறது விழுந்திருந்தால் அந்த குழந்தை பிறந்தது இரவு பொழுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விடியற் காலையில அந்த குழந்தை பிறந்திருக்கு சார், அப்ப என்ன சார் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் அப்படின்னு உங்களோட ஜாதக கட்டத்துல எங்க இருக்கோ அதற்கு முன்னாடி கட்டம், அந்த முன்னாடி கட்டத்துல வந்து அந்த லக்னம் அப்படின்னு விழுந்திருக்கும். அதுதான் வந்து விடியற் காலையில பிறந்த குழந்தை. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு கணக்கு தான், புரியுதுங்களா? நீங்க வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்னெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்றேன். நீங்க எந்த தேதியில பிறந்தீங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் கூட நீங்க வந்து பிறக்கும் பொழுது உங்களோட ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதக கட்டத்துல சூரியன் அப்படிங்கிறவர் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்க. ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா முப்பது பாகை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். முப்பது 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 அப்படின்னு சொல்லி நீங்க கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா முன்னூத்தி அறுபது அப்படின்னு வரும். ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் முப்பது பாகை அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஒரு பாகையில ஒரு நாளைக்கு இருப்பாரு அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது முப்பது நாளைக்கு சூரியன் அப்படிங்கிறது ஒரு ராசி கட்டத்துல இருப்பாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நீங்க வந்து பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நீங்க பிறந்திருக்கீங்கன்னா அப்போ உங்க ஜாதகத்துல சூரியன் அப்படின்னு இருபத்தி ஏழாவது டிகிரியில இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். முப்பதாவது டிகிரியில வந்து சூரியன் இருக்கிறாருன்னா நீங்க பிறந்த தேதி தமிழ் மாதத்துல முப்பதாம் தேதி நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்க சார், எனக்கு நீங்க புரியல நீங்க சொல்றது, ஆனா எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் வந்து உதாரணம் சொன்னீங்கன்னா எனக்கு புரியும் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இப்போ வந்து மேஷத்துல வந்து உங்க ஜாதகத்துல சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். மேஷத்துல வந்து முப்பதாவது டிகிரியில வந்து அந்த சூரியன் அப்படிங்கிறவர் இருக்கிறாருன்னா நீங்க பிறந்தது சித்திரை மாதம் முப்பதாம் தேதி அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த டேட் அப்படிங்கிறது வந்து அழிஞ்சிருந்தாலுமே நீங்க வந்து பிறந்த அந்த டிகிரி அப்படிங்கிறத வச்சு நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியாது. சார் டிகிரியே இருக்காதே சார், அப்புறம் எப்படி சார் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ராசி கட்டம் ஒரு நவாம்ச கட்டம், ராசியும் நவாம்சமும் இருந்துச்சுன்னா டிகிரி அப்படிங்கிறத ஈஸியாவே எடுத்துடலாம். அதற்கு வந்து நீங்க கொஞ்சம் வந்து நீங்க படிக்க வேண்டியதா இருக்கும். புரியுதுங்களா? அந்த ஜாதக கட்டத்தை நீங்க கொஞ்சம் நீங்க படிக்க வேண்டியதா இருக்கும். வெறும் ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய ராசி கட்டம் நவாம்ச கட்டம் அப்படிங்கிறத வச்சு கூட டிகிரி அப்படிங்கிறத எடுத்துக்க முடியும் ரொம்ப ஈஸியாகவே. இன்னும் ஒரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் சொல்றேன். இது வந்து கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ் அப்படிங்கிறத நீங்க பண்ணீங்க அப்படின்னா அந்த ஜாதக கட்டம் அப்படிங்கிறது ஒரு ஆணுக்குடையதா இல்ல ஒரு பெண்ணுக்குடையதா அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். அதாவது அந்த ஜாதகத்துல ஆண் பலம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கா, பெண் பலம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கா அப்படின்னு சொல்ல ஹோரா சார்ட்னு ஒன்று சொல்லுவோம். அந்த ஜாதக கட்டத்துல வந்து இது வந்து இது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ் சரிங்களா? ஸோ இது ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதுனால இதை சொன்னா உங்களுக்கு புரியுமா எனக்கு தெரியல, நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஆண் ராசி பெண் ராசி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இந்த ஆண் ராசி பெண் ராசி அப்படிங்கிறதுல ஒரு ராசி கட்டத்தை ரெண்டா டிவைட் பண்ணும்பொழுது ஆண் பெண் அப்படின்னு நம்ம பிரிப்போம். அப்போ வந்து முப்பது டிகிரி அப்படின்னா பதினஞ்சு டிகிரி அப்படிங்கிற ஆண், பதினஞ்சு டிகிரி அப்படிங்கிற பெண் அப்படிங்கிறத எடுத்து எத்தனை கிரகம் அப்படிங்கிறது ஆண் ராசியில இருக்கு, எத்தனை கிரகம் பெண் ராசியில இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து ஆண் ராசியில இருக்கக்கூடிய கிரகத்தை எல்லாத்தையும் எடுத்து சிம்மத்திலையும், பெண் ராசியில இருக்கக்கூடிய கிரகத்தை எல்லாத்தையும் எடுத்து கடகத்திலையும் எழுதுவோம். அப்படி எழுதும்போது எந்த ராசி எந்த கிரகம் அப்படின்னு அதிகமா இருக்கு, ஆதிக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சு இந்த குழந்தை வந்து ஆண் ராசியில பிறந்திருக்கா, ஆண் குழந்தையா இல்ல பெண் குழந்தையா அப்படிங்கிறத கூட ஒரு அப்ராக்சிமேட்டா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ வெறும் ஜாதக கட்டத்தை மட்டுமே வச்சுட்டு நம்ம இவ்வளோ இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அந்த குழந்தை வந்து பிறந்தது பகலா இல்ல இரவாங்கிறது பார்க்க முடியும். வளர்பிறையில பிறந்திருக்கா தேய்பிறையில பிறந்திருக்கா அப்படிங்கிறத கூட பார்க்க முடியும். அந்த குழந்தை வந்து பிறந்தது உத்தராயண காலமா தட்சிணாயன காலமா அப்படிங்கிறத பார்க்க முடியும். எந்த டேட்ல அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். அந்த குழந்தை எந்த நேரத்துல பிறந்திருக்கு அப்படிங்கிறத விட அப்ராக்சிமேட்டா நம்மளால அதை எடுத்துட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கூட கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு ஐநூறு அறுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமா ரொம்ப உபயோகமா இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பத்தி தனிப்பட்ட முறையில் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா பின்னாடி ஸ்க்ரீனோட நம்பருக்கு நீங்க எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்க இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.